நண்பர்களே, ரீபெயிண்டிங் ஒர்க்கு பண்ணும்போது சில கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆயில் கரைலாம் இருக்கும். அந்த ஆயில் கரையெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து ரிமூவ் பண்ணலாம், அதுக்கடுத்து என்ன பெயிண்ட் அடித்து நல்லா ஃபினிஷிங் கொடுக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, பட்டி தகடை வச்சு லேசாக ஒட்டி இருக்கிற பெயிண்டெல்லாம் இது பண்ணால் சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஷவர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம், சுத்தம் பண்ணிடலாம். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கரை அதிகமாக வந்து பார்த்தோன்னா பிசு பிசுன்னு இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தகடை வச்சு சுரண்டிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் படிஞ்ச மாதிரி இருந்தால் நம்ம அதை ரிமூவ் பண்ணுறது என்ன செய்யலான்னு பார்த்தோன்னா, நம்மக்கிட்ட துணி சோப்பு இருக்கும். துணி சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு துணியில் தொட்டு நம்ம செவுத்துல வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கும் போதில் அந்த ஆயில் கரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதன் பிறகு டச்சப் பட்டிலாம் வந்து சரி செஞ்சுட்டு ஒரு கோட்டு இன்டீரியர் ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஷியன் பெயிண்டில் அப்கோலைட் பிரீமியம் எமல்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பெயிண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா கரை கரையாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கவரேஜ் ஆகிடும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 8095 என்ற கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு பிங்க் கலரு. ஏற்கனவே பிங்க் கலர் தான் அடிச்சிருந்தாங்க. நாங்கள் அதே சேம் கலர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரீமியமில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும், நைஸாக. பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லிட்டருக்கு 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் ஒரு 200 ml மட்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கவரேஜ் ஆகுது பாருங்கள். ப்ரைமர் போடுற மசில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற அந்த கரை வந்து லைட்டாக தெரியுது. இந்த ப்ரீமியம் பெயிண்ட் அடித்த உடனே பக்காவாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு வால்ஸ் வந்து நல்லா காஞ்ச பிறகு நம்ம ஒரு கோட்டி ப்ரைமர் போட்டு 2 கோட்டிங் வந்து கலர் பண்ணால் போதுமானது. இப்போ நான் ஃபஸ்ட்டு கோட்டிங் தான் அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு கவரேஜ் ஆகுது பாருங்கள். நீங்கள் ப்ரீமியம் வந்து யூஸ் பண்ணால் பக்காவாக கவரேஜ் ஆகும். டிராக்டர் மிஷின்லாம் யூஸ் பண்ணால் அவ்வளோ சீக்கிரத்தில் கவரேஜ் ஆகாது. அதே மாதிரி நீங்கள் பென்சில், மார்க்கர் இது மாதிரி ஏதாவது கிறுக்கி இருந்தாலும் அதுவும் இதே மாதிரி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா பக்காவாக கவரேஜ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ப்ரீமியம் போடுறது நல்லது. அதிகமாக கரை கரையாக இருந்தால் ப்ரீமியம் பெயிண்ட் அடிக்கிறது பெஸ்ட்டு. இதை விட உங்களுக்கு காஸ்ட்லியாக ராயல் வேணும்னாலும் ராயலும் யூஸ் பண்ணலாம். அதுவும் நல்லா பக்காவாக கவரேஜ் ஆகும். பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாருங்கள், ப்ரைமர் போட்டும் கரை மறையில. இப்போ இந்த பெயிண்ட் அடிச்சோன்னா எந்த அளவுக்கு கவரேஜ் ஆகுது பாருங்கள். நண்பர்களே, கிச்சனில் மற்ற இடத்துல கரை கரையாக இருந்தால் என்ன பெயிண்ட் அடிக்கலாம், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃபினிஷிங் பாருங்கள், எந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து அதாவது ஒரு கோட்டிங் ப்ரைமர் அப்ளை பண்ண பிறகு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன். ஆரம்பத்தில் காமிச்சது அது மாதிரி தான். அதுவே வந்து ப்ரைமர் போடுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி காமிச்சிருந்தா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதாரமாக இருந்துச்சு இந்த இடம். இப்போ இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.